ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையகம் தழைக்குமாம், மகாகவி பாரதியாரின் கூற்று ஆகும். ப்ரோ அண்ட் சிஸ்டர்ஸ், இதுதான் அந்த கோட்டுக்கு உயிர் கொடுத்த ரியல் ஸ்கீம் ஆகும். அது வேற ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் ஒரு கோடி மேலே பெண்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குகிற கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம். இத்திட்டத்தை சுருக்கமாக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கலைஞரின் பிறந்த நாளன்று தொடங்கப்பட்டது. இது குடும்பத் தலைவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவர்களின் unpaid household ஒர்க்குக்கு ஒரு அங்கீகாரம் தருவது தான். இது ஒரு சிம்பிள் ஃபினான்ஸ் எய்டு இல்லை ப்ரோ, இது ஒரு recognition of the invisible labour. இதுவரை ஒன்று புள்ளி ஒன்று நாலு கோடி பெண்களுக்கு பயனடைந்திருக்காங்க. மொத்தம் முப்பதாயிரம் கோடிக்கும் மேலாக டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மூலம் சென்றிருக்கிறது. உங்கள் தொகை உங்கள் உள்ளம் என்ற புதிய முகாம் மூலம் மிஸ்டு அப்ளிகேஷனுக்கும் வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. ப்ரோ அண்ட் சிஸ்டர்ஸ், அடுத்தபடியாக ஒரு சில முக்கிய புள்ளி விவரங்களை பார்க்கலாமா? உலகளாவிய பாலின இடைவெளி அறிக்கை, அதாவது Global Gender Gap Report, World Economic Forum, அந்த ரிப்போர்ட் படி இந்தியா நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகளில் நூற்றி இருபத்தி ஏழாவது இடத்தில் தான் இருக்குது. அண்ட் ஐஎல்ஓ ரிப்போர்ட் படி இந்தியாவின் தொழிலாளர்களின் பங்கேற்பு விகிதம் இருபத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி ஏழு சதவீதம். ஆனால் தமிழ்நாட்டின் இது இருபத்தெட்டு புள்ளி அஞ்சு சதவீதமாகும். இது நாட்டின் சராசரியை விட உயர்ந்துள்ளது. இது தமிழ்நாட்டின் ப்ராக்ரெசிவ் கவர்னன்ஸுக்கு ஒரு நல்ல சான்றாகவும் இருக்குதுங்க. சரி, இந்த ஸ்கீமோட எக்கனாமிக் எலிஜிபிலிட்டி கண்டிஷன் என்னென்னு பார்க்கலாமா? ஆண்டுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்திற்கும் கீழே வருமானம் இருக்கணும். அஞ்சு ஏக்கர் நன்செய் நிலம் அல்லது பத்து ஏக்கர் புன்செய் நிலம் மட்டுமே வைத்திருக்க வேண்டும். ஆண்டிற்கு மூணாயிரத்தி அறநூறு யூனிட்டிற்கு குறைவாகவே மின்சாரம் பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். இன்கம் சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஆனால் விண்ணப்பத்திலேயே செல்ஃப் டிக்ளரேஷன் இருந்தால் மட்டும் போதும். அடுத்தபடியாக இந்த திட்டத்தோட நிர்வாக மற்றும் செயல்படுத்தும் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இத்திட்டத்தை செயல்படுத்தும் துறை வந்து ஒரு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையாகும். இதன் தலைவர் யாருன்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சமூக பாதுகாப்பு திட்ட ஆணையர் ஆவார். T N E G A data verification, software system, portal management எல்லாம் இந்த வெப்சைட் கீழே தான் நடக்குது. ஓவராலாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் தான் வந்து இந்த ஸ்கீம்ஸ் வந்து மானிட்டர் பண்ணுறாங்க. அதாவது அப்ளை செய்யும்போது ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் இஷ்யூஸ் சால்வ் பண்ணுறது, அதெல்லாம் பார்க்குறது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான். நெக்ஸ்ட், இந்த ஸ்கீம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமோட எப்படி தொடர்புன்னு பார்க்கலாமா? இது எக்ஸாம் பாயிண்டில் ப்ரிலிம்ஸில் எந்த துறை கீழே நடைமுறைப்படுத்தப்படுகிறது, எந்த ஆண்டு தொடங்கியது, எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்னன்னு கேட்கலாம். மெயின்ஸில் இந்த ஸ்கீம்ஸை டாபிக்ஸ், ஒரு சில topics like women empowerment, social justice, inclusive growth ஆகிய டாபிக்லும் யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்கீம் நிஜ வாழ்க்கையின் தாக்கம் எப்படி ஏற்படுத்துதுன்னு பார்க்கலாமா? இந்த ஆயிரம் ரூபாய் ஆனது பெண்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தை படிப்புக்கும் வீட்டு செலவுக்கும் மருத்துவ செலவுக்கும் உதவுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஸ்மால் அமௌண்ட் மாதிரி தெரிஞ்ச தோணினாலும் இம்பேக்ட் வந்து ரொம்ப பெருசு தான். இதுதான் சோசியல் ஜஸ்டிஸ் இன் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லலாம்.
So bro and sisters, finally ஸ்கீம்ஸை படிக்கும்போது நினச்சிக்கோங்க, இது நோட்ஸ் மட்டுமே இல்லை, இது நாம் சமூகத்தின் ஹார்ட்பீட். ஸோ நீங்களும் ஒரு நல்ல ஆஃபீஸராக வந்து ப்ராப்பரான ஸ்கீமை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும், வெல்ஃபேர் ஆஃப் the பீப்புளை என்ஷூர் பண்ணணும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ட்ரீம் டு டியூட்டி சேனலுக்கு. Next video coming soon too.